Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் TVK Vijay, ஓகேங்களா, தமிழக வெற்றி கழகத்துடைய பொங்கல் PSD files வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ 15 PSD files just for 100 ருபீஸ்க்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? 15 PSD files நீங்கள் 100 ரூபா பை பண்ணி வாங்கிக்கலாம். தென் தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க, இல்லைனா வேண்டாம். ஏன்னா then after ஒரு 1 வீக்குக்குள்ளேயே இந்த ஃபைல்ஸ் எல்லாமே நம்மளுடைய Telegram சேனலில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு இந்த ஃபைல்ஸ் தேவைன்னா மட்டும் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். தென் 15 PSD ஃபைல்ஸுமே நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு, சரிங்களா? தென் இது வந்து செகண்டு, ஓகேங்களா? ஆக்சுவலி இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே ரொம்ப கிளாசிக்காக இருக்கும். அது இல்லாமல் ஆயில் பெயிண்டிங்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ பாருங்கள் ஃபைல்ஸ் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு. தென் தேவைப்பட்டால் வாங்கி இடத்துக்கு தகுந்த போல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிஃபிகேஷன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்றது. ஸோ then உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த மாரி PSD ஃபைல்ஸ்லாம் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் உங்களுக்கு எது போல் PSD files வேணுன்றதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அது இல்லாமல் நம்மளுடைய வெப்சைட்டோ சரி, நம்மளுடைய யூடியூப் சேனலையோ சரி, ஒவ்வொரு ஃபைல்ஸ் கொடுக்குறதுக்கும் வந்து ஏதாவது ஒன்று அட்லீஸ்ட்டு ஒரு கமாண்டாச்சும் பண்ணிட்டு போகலாம். பட் யாரும் இங்கே பண்ணுறது கிடையாது, பரவாயில்ல. பட் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம வெப்சைட்டுக்குன்னு, அதாவது kumaranetwork.comக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிஸ்னஸ்க்குன்னு சொல்லிட்டு கூகுள் my business வந்து லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி உங்களுடைய 5 ஸ்டார் ரேட்டிங், ஓகேங்களா, ஃபைல்ஸ் நான் கொடுக்கக்கூடிய ஃபைல்ஸ்லாம் வந்து ஒன்று பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை பிடிக்கல இன்னும் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ நீங்கள் பதிவு பண்ணுங்கள், ஓகேங்களா? பட் ஆனால் மறக்காமல் உங்களுடைய ரேட்டிங் கொடுத்து நீங்கள் சொல்லுனா எனக்கு வந்து மச் மச் பெட்டராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ என்னுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த போல் ரிசல்ட் எதிர்பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் பை பண்ணிலாம் வாங்க வேண்டாம். நான் கொடுத்துருக்கிற இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு 1000 PSD files நான் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? தென் நண்பா, இப்போது 15 PSD files நீங்கள் வந்து இதில் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? தென் இப்போது உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றது கூகுள் my பிஸ்னஸில் போய்ட்டு நீங்கள் வந்து கொடுங்க. மறக்காமல் உங்களுடைய ரேட்டிங் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து, ஆக்சுவலி நீங்கள் 5 ஸ்டார் ரேட்டு தான் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்க, என்ன கமெண்ட் பண்ணணும்னு தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? தென் இந்த ஃபைல்ஸில் இப்போது பொங்கல் PSD files விஜயோட இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைல்ஸ் வந்து வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அகைன் நான் சொல்கிறது என்னென்னா, தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க, இல்லைனா ஃப்ரீயாக விடுங்க. ஆஃப்டர் 1 வீக்கில் நானே இந்த ஃபைல்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.